அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தோட ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியோட வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாருங்கள், தேங்காய் பால் பணியாரம் தான் செய்ய போகிறோம். இது வந்துட்டு பால் பணியாரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வீட்டில் இது வந்துட்டு அடிக்கடி செய்வாங்க. நாங்களும் இந்த பணியாரம் செய்வோம். பார்த்திங்கன்னா பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு நான் வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நான் வந்துட்டு பச்சரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சுருக்கேன். எல்லாம் ஊறி ரெடி ஆகிட்டு பார்த்திங்களா, அதெல்லாம் போட்டு இப்போ கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா நீங்கள் மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நிறையா இருந்ததுன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த உளுந்து மாவு வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி நிறையா சேர்த்துறாதீங்க. கம்மியாக தண்ணி ஊற்றாட்டியும் பரவாயில்ல, நம்ம அரிசி அள்ளி போடுறோம் இல்லையா, அதில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது போல் நல்லா அரைச்சி விடுங்க. நல்லா ஒரு ஸ்டிக் வச்சுட்டு இது போல் கிளறி விடுங்க. எல்லாமே வந்துட்டு அரைப்படுதான்னு தெரில, நீங்கள் அதனால் இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நீங்கள் வந்துட்டு இது இந்த மாவு அரைக்கும் போது இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் வந்துட்டு இந்த மாவு கூடயே சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். நம்ம பார்த்திங்களா நைஸாகிட்டான்னு பாருங்கள். ரொம்ப பேஸ்ட் அளவுக்குலாம் வேணாம், ஓரளவுக்கு நார்மலாக வந்தோடனே நம்ம வந்துட்டு மாவு அள்ளிடுவோம். ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது கூட நம்ம வந்துட்டு தேவையான அளவுக்கு தான் உப்பு போடணும், நிறையா சேர்த்துறாதீங்க. நம்ம தேங்காய் பால்லையும் வேறு நம்ம உப்பு சேர்ப்போம். ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டாவே போதும். நம்மளோட மாவு வந்துட்டு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். பார்க்க சாஃப்டாக இருக்குது. உளுந்தும் அந்த பச்சரிசியும் சேர்ந்து ரொம்பவே சாஃப்டாக கிடச்சிருக்கு பார்த்திங்களா. இந்த அளவுக்கு கிள்ளி போட்டால் இப்படி லப்பர் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இருக்க மாவெல்லாம் அள்ளி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. நம்ம வந்துட்டு ரெண்டு மூடி தேங்காய் அளவுக்கு நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான ஜீனி வச்சுருக்கேன். எல்லாமே ரெடியாக வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். மாவு ரெடியானதுக்கப்புறமா இந்த மாவு கூட வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம், உப்பு மட்டும் சேர்த்தாவே போதும். பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சான்ட்டு ஒரு ஒரு இதுவாக நம்ம கையால் எடுத்து போடலாம். நம்மளுக்கு வந்துட்டு இப்போ கையில் போட உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்பூனில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கரெக்டான சேஃபில் குட்டி குட்டியாக வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கையால் எடுத்து போடுங்க. சூப்பராக இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக கிடைக்கும். எல்லாத்தையும் நீங்கள் போட்டு இது மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துருங்க. உள்ளெல்லாம் நம்மளுக்கு வேகணும் இல்லையா, ஸோ நீங்கள் அதனால் குட்டி குட்டி பால்ஸாக போட்டு அழகாக பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சாஃப்டாக இருக்குது பார்த்திங்களா மாவு. நம்மளுக்கு தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை, கரெக்டாக இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் அழகாக கிடைக்கும். பார்த்திங்களா, சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்பலாம் செவக்க விட்டுறாதீங்க. ஓரளவுக்கு லைட்டான ப்ரௌன் கலர் வந்தோடனே நீங்கள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பார்த்திங்களா, நம்மளோட தேங்காய் பாலை சைட்லேயே ரெடி பண்ணி வச்சாச்சு. தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சோடனே அதில் வந்துட்டு ஒரு 4-5 ஏலக்காவை வாசனைக்காக தட்டி போடலாம். அது கூடவே நம்ம வந்துட்டு சுகர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு சால்ட் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கணும். பாருங்கள், நம்ம பொரிச்சு எடுத்து வச்ச பணியாரம்லாம் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் இல்லைன்னா 5 மினிட்ஸ் போல் அது ஊறட்டும். நல்லா ஊறிட்டு அந்த தேங்காய் பால் நம்ம போட்டிருக்க சுகர் எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணி வரும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இந்த தேங்காய் பால் பணியாரம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த இதில் வந்துட்டு ஜீனிக்கு பதிலாக வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அது நம்மளோட சாய்ஸ் தான். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எதுனா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கூட கேளுங்க. மெஷர்மெண்ட்லாம் வந்துட்டு கரெக்டாக அளவுகள் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. சூப்பராக இருக்கும் இந்த பால் பணியாரம். யார் யார் சாப்பிட்ருக்கீங்க, யார் யார் வீட்டில் அடிக்கடி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்க.